لله. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين. لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أمر رسول الله صلى الله عليه وسلم ببناء المساجد في الدور. وأيضا قال نبينا صلى الله عليه وسلم: المساجد بيوت الله، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக குர்ஆனில் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் ஷரீஃப் என்பது அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனித சமுதாயம் சீர்திருத்தம் பெறுவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக குர்ஆன் ஷரீஃபை மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றான்.
இந்த குர்ஆன் ஷரீஃபை பொறுத்தவரை எப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலக மக்கள் அனைவருக்கும் இறைவனாக அல்லாஹ்வாக இருக்கின்றானோ, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, குறிப்பிட்ட இடத்திற்கு மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருக்குமே அல்லாஹ் இறைவனாக இருக்கின்றான். அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து உலக மக்களுக்கும் ரசூலாக இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வழங்கியிருக்கின்ற இந்த குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறது, இதுவும் பொதுமறை, அனைத்து உலகிற்கும் அல்லாஹு தஆலா சீர்திருத்தத்திற்காக இது குர்ஆன் ஷரீஃபை வழங்கியிருக்கின்றான். அதை நாம் முதலிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஷரீஃப் அனைத்து மக்களுக்கும் உள்ள செய்தியாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபில் செய்திகளை சொல்வதற்கு முன்பதாக ஆரம்பத்திலே சொல்லிவிடுகின்றான், லா ரைப ஃபீஹி தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி. நான் சொல்லுகின்ற இந்த செய்திகளில் எதிலுமே அணுவளவு கூட சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் சொல்வது அனைத்துமே 100க்கு 100 உண்மையானது. இதில் அணுவளவு கூட சந்தேகிக்காதீர்கள். அல்லாஹ் எதை சொல்லுகின்றானோ அது நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லுகின்றான். அதை நாம் மனதில் பதிவு வைத்துக் கொண்டு குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல காரியங்களை செய்யும்படி சொல்லுகின்றான். அதிலே சில காரியங்களை செய்யுங்கள் என்று சாதாரணமாக சொல்லுகின்றான். அதன் பலனையும் அல்லாஹ் சொல்லுகின்றான். சில காரியங்களை அல்லாஹ் தஆலா அழுத்தமாக சொல்லுகின்றான். இந்த செய்தி இந்த காரியம் மிக முக்கியமான காரியம், இதை செய்யுங்கள் என்று அழுத்தமாக சொல்லுகின்றான். அதனுடைய பயன்களையும் அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த காரியங்களை செய்தால் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், பலன் கிடைக்கும் சொல்லுகின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல விஷயங்களை செய்யாதீர்கள் என்று தடை செய்கின்றான். சாதாரணமாக சில விஷயங்களை தடை செய்கின்றான், சில காரியங்களை அல்லாஹ் கண்டித்து சொல்லுகின்றான், அழுத்தமாக சொல்லுகின்றான். இதை நீங்கள் செய்யக்கூடாது என்று அழுத்தமாக சொல்லுகின்றான். அந்த வரிசையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பள்ளிவாசலை பற்றி சொல்லுகின்றார். அதனுடைய சம்பந்தமாகத்தான் அந்த ஆயத்தை, குர்ஆன் வசனத்தை தங்களுக்கு முன்னால் ஓதி காட்டியிருக்கின்றேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பள்ளிவாசலை பொறுத்தவரை செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற விஷயத்தை நாம் முதலில் பார்க்கின்றோம்.
பள்ளிவாசல் விஷயமாக அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃபஅ வயுத்கர ஃபீ ஹஸ்முஹு. அல்லாஹு தாலா பள்ளிவாசல்களை கட்டும்படியும் பள்ளிவாசல்களை கண்ணியப்படுத்தும்படியும் அதிலே அல்லாஹ்வை நினைவு கூறும்படியும் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அப்போ பள்ளிவாசலை கட்டணும், பள்ளிவாசலை கண்ணியப்படுத்தணும், பள்ளிவாசலை அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா பள்ளிவாசலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலே முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு அனுப்பிய பொழுது அல்லாஹு தாலா கட்டளையிட்டார், முதல்ல நீங்க பள்ளிவாசல் கட்டுங்க. முதல் மனிதர் இந்த உலகத்தில் வந்தவுடன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் வேலை என்ன? பள்ளிவாசல் கட்டுங்க. அதுதான் என்னங்க, மக்காவில் இருக்கின்ற காபத்துல்லா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதலாக கட்டியது. அதன் பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு காபத்துல்லாவுடைய சுவர்கள் எல்லாம் இடிந்து தரைமட்டமாகிவிட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகின்றான், அதே இடத்தில் அதே அஸ்திவாரத்தில் எந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்தில் காபத்துல்லா கட்டினார்களோ, சுவரெல்லாம் இடிந்து விட்டதோ, அந்த அஸ்திவாரத்தில் நீங்கள் சுவரை எழுப்பி கட்டிடம் கட்டுங்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றார், வயது யர்ஃபஉ இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயில். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை கட்டினார்கள் அல்லாஹ் சொல்லுகின்றார். இதிலிருந்து என்ன தெரியும் என்று சொன்னால், பள்ளிவாசல் கட்டுவது நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்கின்றது. எனவேதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி வருகிறது. காபத்துல்லா முதலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க. அதற்கு பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் பைத்துல் முகத்தஸ் என்ற ஜெருசலத்திலே பைத்துல் முகத்தஸ் கட்டப்பட்டது. அந்த வரிசையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு சென்றவுடன் முதல் வேலையாக பள்ளிவாசலை கட்டுகின்றார்கள். அதுதான் மஸ்ஜிதுன் நபவி. அப்போ பள்ளிவாசல் கட்டுவது என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்று சொன்னால், நபிமார்களே தங்களுடைய கைகளால் ஆட்களை வைத்தல்ல, கூலி ஆட்களை வைத்தல்ல, பில்டரை வைத்தல்ல, அவர்களே தங்களுடைய புனிதமான கரங்களால் பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார்கள்.
அந்த அளவிற்கு பள்ளிவாசல் கட்டுவது என்பது மிக முக்கியத்துவமான வாய்ந்ததாக இருக்கின்றது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி பினாயில் மசாஜிதி ஃபித் துவரி, நீங்கள் இருக்கின்ற இடங்களிலே பள்ளிவாசல் இல்லை என்றால் அங்கே பள்ளிவாசலை கட்டுங்கள் என்று ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார்கள். கண்டிப்பாக கட்டுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ எந்த இடத்தில் நாம் இருக்கின்றோமோ அந்த இடத்தில் பள்ளிவாசல் என்றால் பள்ளிவாசல் கட்டுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், மம்பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. எவர் அல்லாஹுக்காக வேண்டி பள்ளிவாசலை கட்டுகின்றார் என்று சொன்னால் அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி சொர்க்கத்திலே அவருக்கு பள்ளிவாசல் ஒரு வீட்டை கட்டுகின்றார். இங்கே அல்லாஹ்வுடைய வீட்டை கட்டினால் அங்கே சொர்க்கத்தில் உனக்கு வீடு. பொதுவாக சொர்க்கத்துக்கு போனால் எல்லாத்துக்கும் வீடு கிடைக்க தான் செய்யும். இருந்தாலும் விஐபி வீடு. சொர்க்கத்துக்கு போனால் வீடு கிடைக்குமா இல்லையா? பொதுவாக கிடைக்கும். இவர்களுக்கு விஐபி வீடு. வீடுகளிலேயே பல வீடு இருக்குல்ல. அப்போ இந்த பள்ளிவாசலை கட்டி, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை கட்டி அல்லாஹ்வுடைய வீட்டை கண்ணியப்படுத்துவதற்காக பள்ளிவாசல் கட்டினால் அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்திலே சிறந்த ஒரு வீட்டை கட்டுகின்றார். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புல் பிலாதி மசாஜிதுஹா. இந்த உலகத்தில் எந்த இடத்தில் பள்ளிவாசல் இருக்கிறதோ அந்த இடம் அல்லாஹ்வுக்கு பிரியமானது. ஒரு ஊர் இருக்கிறது, அந்த ஊரில் நிறைய பிரம்மாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருக்கலாம். தற்காலத்தில் பார்க்கின்ற பொழுது பல்வேறு டெக்னாலஜி பயன்படுத்தி எப்படியெல்லாம் வீடு கட்டுறாங்க. சில இடத்துல பார்த்தா ஒரு சுவிட்சு கை வச்சாலும் கதவு திறக்குது, கை வச்சா கதவு மூடிக்குது. அப்படி டெக்னாலஜி. அது மாதிரி பிரம்மாண்டமான வீடுகள் கட்டுகிறாங்க, கட்டிடங்கள். அப்படி எவ்வளவு பிரம்மாண்டமான வீடுகள் கட்டினாலும் அந்த ஊரில் எந்த இடத்தில் பள்ளிவாசல் கட்டப்படுகிறதோ அந்த எல்லா இடங்களை விட அல்லாஹ் தாலாவுக்கு பள்ளிவாசல் இருக்கின்ற அந்த இடம் அல்லாஹ்வுக்கு பிரியமானது. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் பள்ளிவாசலோடு மஹப்பத் வைக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களை மஹப்பத் வைக்கின்றார். அப்போ இதுவெல்லாம் என்னங்க? பள்ளிவாசலுடைய கண்ணியம். அல்லாஹ் நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்னல, சில காரியங்கள் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், சில காரியங்களை செய்யும்படி சொல்லுகின்றான், அதை அழுத்தி சொல்லுகின்றான். அந்த வரிசையிலே பள்ளிவாசலை கட்ட வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அழுத்தி சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் மசாஜிது புயூத்துல்லா, நாம் எல்லாம் பைத்துல்லா என்றவுடன், பைத்துல்லா என்றவுடன் என்ன நம்ம சிந்தனைக்கு வருது? பைத்துல்லா உடனே அங்கே வருதுங்க, மக்காவுடைய காபத்துல்லா வருது. பைத்துல்லா நாங்கள் வருதுங்க, அப்படிதான் வருது பைத்துல்லா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே மசாஜித், அல் மசாஜித் புயூத்துல்லா. மக்காவில் இருக்கின்ற அதுவும் பைத்துல்லா தான். இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாமே பைத்துல்லா, எல்லாமே அல்லாஹ்வுடைய வீடு தான். சாதாரண ஒரு கிராமம், குக்கிராமம், ஆங்காங்கே வீடுகள் இருக்கிறது. அங்கே ஒரு பள்ளி கட்டப்படுகிறது சொன்னால் அதுவும் அல்லாஹ்வுடைய வீடு தான். எப்படி காபத்துல்லாவை கண்ணியப்படுத்துகின்றீர்களோ, எப்படி மஸ்ஜிது நபை கண்ணியப்படுத்துகின்றீர்களோ அல்லாஹ்வுடைய வீடு என்று சாதாரண ஒரு ஊரில் சாதாரண ஒரு பில்டிங் பள்ளிவாசல் என்று கட்டப்பட்டு விட்டால் அதுவும் அல்லாஹ்வுடைய வீடு தான். அதையும் அல்லாஹ் அந்த வீடை கட்டியவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே வீடு கட்டுகின்றான். அப்போ இதெல்லாம் என்னங்க, அல்லாஹ் தாலா வலியுறுத்தி சொல்லுகின்ற காரியங்கள். அதிலே பள்ளிவாசலை கட்டுவது, கண்ணியப்படுத்துவது. அடுத்து ஆரம்பத்தில் நான் சொன்னபடி சில காரியங்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்டிக்கின்றான், தடை செய்கின்றான், அழுத்தமாக சொல்லுகின்றான். இப்படி செய்யக்கூடாது என்று அழுத்தமாக சொல்லுகின்றான். அதுவும் அந்த வரிசையிலே பள்ளிவாசல் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லுகின்ற விஷயம் என்ன? ஒரு தரப்பிலே கண்ணியப்படுத்துவது, இன்னொரு தரப்பில் அல்லாஹ் கண்டிக்கிறான்னு சொன்னா, பள்ளிவாசல் விஷயத்திலே யார் கண்ணிய குறைவாக நடந்து கொள்கிறார்களோ, யார் அந்த பள்ளிவாசலில் தொழ வருவோருக்கு இடையூறு தருகின்றார்களோ, தொழுவதற்கு இடையூறாக இருக்கின்றார்களோ, பள்ளிவாசலை பாழ்படுத்த நாசமாக்க நினைக்கின்றார்களோ, அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அல்லாஹ் எச்சரிக்கின்றான். குர்ஆன் ஷரீஃபிலே தங்களுக்கு முன்னால் ஆரம்பத்திலே ஓதிய ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுங்க, ஃபமன் அஸ்லமு மிம்மன் மனஅ மசாஜித் அல்லாஹ் ஐ யுத்கர ஃபீ ஹஸ்முஹு வஸஅ ஃபீ ஹராபிஹா. பள்ளிவாசலில் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு யார் தடையாக இருக்கின்றார்களோ, தொழுகையாளிகள் யார் துன்புறுத்துகின்றார்களோ, தொல்லை கொடுக்கின்றார்களோ, அல்லது பள்ளிவாசலை நாசப்படுத்துவதற்கு அபகரிப்பதற்கு முயற்சி செய்கின்றார்களோ, பாழ்படுத்த நினைக்கின்றார்களோ, அவன் மிகப்பெரிய அநியாயக்காரன் சொல்லுகின்றான். ஃபமன் அஸ்லமு, மிகப்பெரிய அநியாயக்காரன். அப்படி யார் செய்கின்றார்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்களுக்கு மறுமையில் அதாபுன் அதீம். அதாப் என்றாலும் தாங்க முடியாது, அதாபுன் அதீம், பயங்கரமான தண்டனை இருக்கிறது, கடுமையான தண்டனை இருக்கிறது. அப்போ அந்த பள்ளிவாசலை பாழ்படுத்தக்கூடிய நாசமாக அங்கே ஆகிரத்தில் போய் பார்த்துக்கலாம்பா, அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படி நினைப்பவர்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான். அங்கேயும் நான் தண்டிப்பேன். லஹும் ஃபித் துன்யா ஹிஸியுன், இந்த உலகத்தில் அவர்களை கேவலப்படுத்த அல்லாஹ் சொல்லுகின்றான். அங்கே வந்தால் பார்த்துக்கலாம், அது பெரிய தண்டனை இருக்கு. இப்படிப்பட்டவர்களை நான் இந்த உலகத்திலேயே கேவலப்படுத்தி ஃபித் துன்யா ஹிஸியுன் கேவலப்படுத்துவேன். அல்லாஹ் தாலா படிப்பினை பெறுவதற்காக இப்படிப்பட்ட தீங்கு செய்யக்கூடியவர்களை, பள்ளிவாசலை பாழ்படுத்தக்கூடியவர்களை, நாசமாக்கக்கூடியவர்களை, அபகரிக்கக்கூடியவர்களை அவர்களுக்கு எச்சரிக்கையாக அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றார். இந்த சம்பவம் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கட்டும். கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று இந்த குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறதே நமக்கு மட்டுமல்ல, அனைத்து உலக மக்களுக்கும், அப்துல் காதருக்கும் அதுதான், அமாவாசைக்கும் அந்த சட்டம் தான், எல்லாத்துக்கும் பொதுவானது. அப்துல் காதர் தடுத்தாலும் அவனுக்கும் இந்த செய்தி எச்சரிக்கை, அமாவாசை தடுத்தாலும் அவனுக்கு இந்த எச்சரிக்கை. அல்லாஹ் சொல்லுகின்ற ஃபித்துன்யா ஹிசியுன், எப்படி அல்லாஹ் பள்ளிவாசல் விஷயத்திலே கண்ணியக்குறை நடந்து கொண்டார்கள், அபகரிக்க அளித்தார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு சம்பவத்தை சொல்லி எச்சரிக்கை காட்டுகின்றான். அந்த சம்பவத்தை நாம் அநேகமாக கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த நேரத்தில் நினைவு கூறுவது பொருத்தமாக கருதுகின்றேன். அதுதான் அல்லாஹ் அப்ரஹா என்ற அரசனை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ரஹா என்ற அரசன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு. யமன் நாட்டினுடைய அரசன், சில அரசர்களுக்கு அவங்கள்ட்ட ஆட்சி வந்துட்டாலே என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். அந்த ஆட்சி எப்படி வந்துச்சு உனக்கு, யார் கொடுத்தது, நீ எப்படி இருந்த, அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஆட்சி வந்து விட்டதா எதை வேணாலும் செய்யலாம்னு சொல்லி எடுக்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் படிப்புன்னு சொல்லுகிறான். யமன் நாட்டு அரசன் அப்ரஹா அவன் பார்க்கறான், மக்காவில் இருக்கின்ற காபத்துல்லா அவன் கண்ணை உறுத்துகிறது. எல்லாம் அங்கே போகிறாங்க, அங்கே போகிறாங்க, எல்லாம் கண்ணியப்படுத்துறது, அந்த பள்ளியாசம் கண்ணியப்படுத்துகிறாங்க. அவன் என்ன நினைச்சான், ஏன் அங்கே போகிறீங்க எல்லாம், எவன் நாட்டிலே நான் என்னுடைய நாட்டிலேயே அதை விட பிரம்மாண்டமாக கட்டிடம் கட்டுகிறேன், வழிபாட்டு தலத்தை கட்டுகிறேன், இதற்கு பிறகு யாரும் அங்கே போகக்கூடாது, எல்லாம் இங்கே தான் வரணும்னு உத்தரவு போட்டான்.
அவன் என்ன உத்தரவு போடுவது? அல்லாஹ் உத்தரவெல்லாம் பெரியது. எனவே யாரும் உத்தரவு மதிக்கலை. வடமையாக எல்லோரும் ஹஜ்ஜுக்கு காபத்துல்லா போயிட்டு இருந்தாங்க. பார்த்து பார்த்து பொறுமை இழந்தான், பொறாமை அதிகமாகிவிட்டது. அப்போ மக்காவில் காபத்துல்லா இருக்கிறதாங்க போகிறாங்க, அதையே போய் நாசப்படுத்துகிறேன், போய் தரைமட்டமாக்குறேன் என்று சொல்லி தன்னுடைய அதிகார பலத்தினால், படை பலத்தினால், ஆட்சி அதிகாரத்தினால் என்ன செஞ்சான்? படையை திரட்டி கொண்டு வருகின்றான். அந்த படையில் அதிகமாக யானைகள் இருந்தது. எனவே அந்த படைக்கு பேர் யானை படை. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான், அலம் தர கைஃப என்ற சூறாவிலே அஸ்ஹாபுல் ஃபீல், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். யானை படையை பற்றி ரசூலுல்லாஹ் உங்களுக்கு தெரியுமா விஷயம்? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தத்லீல். அவனுடைய சூழ்ச்சியை அல்லாஹ் எப்படி முறியடித்தான் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான், படை எடுத்துக்கொண்டு வருகின்றான், மக்காவில் நுழைய வருகின்றான். அல்லாஹ் தாலா வீடாச்சே, தன்னுடைய வீட்டு எந்த ஏட்ட வந்து மோத பார்க்குற, என் வீட்டை வந்து சும்மா உடனே கியாமத்து நாள் வரைக்கும் உலகம் அழிகின்ற வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு உன்னுடைய இந்த செயல் படிப்பினையாக இருக்கட்டும் என்று சொல்லி அவனை அழிப்பதற்கு பெரும் படை அனுப்பவில்லை. சின்ன சின்ன சிட்டுக்குருவி, அபாபீல் என்ற பறவைகள், குருவி இருக்குல்ல அந்த சைஸில் அபாபீல் என்ற பறவை கூட்டமாக வருகின்ற அல்லாஹ் அனுப்புகின்றான். அர்சல அலைஹிம் தைரன், தைரனா பறவை, அபாபீல், அபாபீல் என்ற பறவை. அர்சல அலைஹிம் தைரன் அபாபீல், அபாபீல் என்ற பறவை கூட்டமாக பறந்து வருகின்றது. அந்த பறவைகளுடைய வாயிலே சின்ன பொடிக்கல், காலிலே ஒரு பொடிக்கல், அதான் ஆயுதம் அவங்களுக்கு. அந்த படைக்கு நேர அப்படியே வருது. அந்த படைக்கு நேர ஆகாயத்தில் வந்த உடனேயே அந்த வாயில் உள்ள ஒரு கல் மேலே விழுவுது, காலில் உள்ள ஒரு கல் மேலே விழுவுது. பீரங்கி கொண்டு பாஞ்ச மாதிரி அப்படியே பசுமாயிடுறாங்க. வஅர்சல அலைஹிம் தைரன் அபாபில் தர்மீஹிம் பிஹிஜாரத்தி மின் சிஜ்ஜீல். அந்த பறவைகள் பொடி கற்களை அவர்கள் எறிந்தன. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், அவர்கள் பஸ்மமாகிவிட்டார்கள் அல்லாஹ் சொல்லுகின்றார். எனவே பள்ளிவாசல் விஷயத்திலே அது காபத்துல்லாவா இருக்கட்டும், சாதாரண கிராமத்தில் இருக்கின்ற பள்ளிவாசல் இருக்கட்டும், அல் மசாஜிது புயூத்துல்லா, எல்லாமே அல்லாஹ்வுடைய பள்ளி தான். அதை கண்ணியக்குறைவாக நடத்த நினைத்தினால், ஆக்கிரமிக்க நினைத்தினால், பாழ்படுத்த நினைத்தால், உன்னுடைய அதிகாரத்தை ஆட்சி பலத்தை வைத்து சீர்குலைக்க நினைத்தால் இது உனக்கு படைப்பினை என்று அல்லாஹ் இந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றார். என்று அன்பிருந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறதே, அல்லாஹ் ஆரம்பத்தில் சொல்லிவிட்டான். நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகளில் லா ரைப ஃபீஹி, அணுவளவும் சந்தேகம் கிடையாது. நான் சொன்னது நிச்சயமாக நடக்கும், நடந்தது பார், இதை போன்று செய்தால் உனக்கு நடக்கும் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். சில நேரங்கள் அல்லாஹ் தாலா விட்டு கொடுப்பான், திருந்துவதற்காக வாய்ப்பு கொடுப்பான். திருந்தவில்லை என்றால் எப்படி பிடிக்கணுமோ அப்படி பிடிப்பான். அல்லாஹ் சொல்லி இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் பிடிச்சான்னு சொன்னா திமிரவே முடியாது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபை உலக மக்கள் அனைவருக்கும் செய்தியாக அனுப்பியிருக்கின்றான். உலக மக்கள் அனைவரும் இதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆன் ஷரீஃபை விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. குறிப்பாக பள்ளிவாசல்களை கண்ணியப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. பள்ளிவாசலை ஆக்கிரமிக்கக்கூடிய, பள்ளிவாசலை பாழ் பண்ணக்கூடிய தீயவர்களை தீங்க வேண்டும். பள்ளிவாசல்களையும் பள்ளிவாசல் தொழுகின்ற முஸ்லிம்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. அல்லாஹ் நமக்கு உறுதியான ஈமானை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.